திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் பேர் தான் அச்சமங்கலம். இந்த ஊரில் ராஜி என்பவருக்கு சொந்தமான நிலத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி 5 அடி ஆழத்துக்கு ஒரு மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டது. இதை அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற திருமலை என்பவர் தான் பார்த்துருக்காரு. முதல்ல பார்க்கும்போது ஏதோ மழைக்கு அது பள்ளம் ஏற்பட்டிருக்குதுன்னு நினச்சிட்டு போயிட்டாரு. திரும்பி ரெண்டாவது முறை வந்து பார்க்கும்போது அதிலிருந்து புகை மற்றும் வெப்பக்காற்று வெளிவந்திருக்கு. அதுக்கப்புறம் இதை ஊருக்குள்ளே போய் சொல்லி ஊர் மக்கள் எல்லாரும் கூடிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் இது வானத்திலிருந்து ஏதோ மர்ம பொருள் விழுந்திருக்கலாம், இல்லை ஏலியன் இருக்கலாம் அப்படின்னு ரொம்பவும் பயந்துட்டாங்க. அதன் பிறகு அந்த ஊருடைய விஓஓ கலெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணார். நேரில் வந்த திருப்பத்தூர் மாவட்டத்துடைய கலெக்டர் தர்பகராஜ் மக்கள் எல்லாரையுமே அப்புறப்படுத்திட்டு வேலூரில் இருக்கிற மாவட்ட அறிவியல் மையத்துக்கு தகவலை சொன்னார். அதன் பிறகு அந்த மையத்தினுடைய ஆஃபீஸரான ரவிக்குமார் நேரில் வந்து ஆய்வுகளை செஞ்சார். அந்த பள்ளத்தில் இருந்த மண் மற்றும் சாம்பலை எடுத்து ஆய்வுக்காக மெட்ராஸில் இருக்கிற என்ஐடிக்கு அனுப்புனார். அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்கிட்ட யாரும் பயப்பட வேணாம், இங்கே விழுந்தது சாதாரண ஒரு விண்கல் தான், அதிவேகத்தில் விழுந்ததால் அது எரிஞ்சு சாம்பலாக போயிருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.